ஏய் மாயான ஈஸ்வரனே, மங்கள ஈஸ்வரனே, அட்டகாமல் அணிந்தவனே, அப்பனடா அப்பா.
ஊரார்த்திருந்தேவரும் தத்தும் மனத்தான் பேசும் எஞ்சன்று கொள் கொள்ளே.
போற்றி, ஏகம்பத்து எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே.
நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த கோயிலுக்கு வரப்ப நிம்மதி இல்லாமல் கஷ்டத்தோடு வந்தேன் நான். இந்த கோயிலுக்கு வந்தப்புறம் ஐயாவை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் ஐயாவோட அருளால் சௌல சௌபாக்கியமும் மன நிறைவோடு நிம்மதியோட மகிழ்ச்சியாக இருக்குது. இதெல்லாம் சதாசிவநாதர் ஐயாவோட குருவோட துணையோட மனம் முருகி மகிழ்ச்சியாக இருக்குது.
தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எம்பெருமான் ஈசனுடைய கருணையோடு சிவனால் ஈர்க்கப்பட்ட இந்த ரெண்டு குழந்தைகள் சிறு வயதிலேயே எம்பெருமான் ஈசனுக்கு உகந்த வாத்தியமாக விளங்கக்கூடிய அந்த கைலாய வாத்தியத்தை தொட்டு மிக அற்புதமாக வகையான நடனங்களையும் சிறப்புடன் எம்பெருமான் ஈசன் கண்டுகளித்து மகிழ்ந்து அவருடைய அருளை வழங்கும் அளவிற்கு இந்த ரெண்டு குழந்தைகள் முன்னாள் வாங்க. பாப்பா, எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே சிவனால் ஈர்க்கப்பட்ட குழந்தை அழகாக ருத்ராட்சமா அந்த மணி அணிந்திருக்கார்கள் இரண்டு குழந்தையும். அவங்க தகப்பனார் சிவனுக்கு ஒரு அடியனாக தன் குடும்பத்தை சிவத்துக்குள்ள கொண்டாந்துருக்கிறாங்க. இதான் நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய பெரிய பாக்கியமாகும். இன்னைக்கு என்ன பண்றோம், நிறைய பேர் நிறைய வகையான கழுத்துல நகை நட்டு மணி என்னாலத்தையும் அணிச்சுக்கிறோம். எங்களுக்கு எதுவுமே ஒண்ணு வேண்டாம், அப்பா ஈஸ்வரா நீ மட்டும் இருந்தால் போதும். குழந்தைகளை பத்தி ஒரு வீடியோ பதிவு செய்யறோம். இன்னொரு பத்து வருஷம் கழித்த குழந்தைகளை அடியே அதே அப்பனுடைய அருளோட அடியன் பதிவு செய்கின்ற சமயத்துல ஒரு பெரிய ஒரு ஆளாக இருப்பார்கள். சத்தியமான உண்மையாகும். இது யாராலும் என்ன பண்ண முடியாது, மறுக்க முடியாது. இது இறைவன் கொடுக்கக்கூடிய பெரிய பாக்கியம். இந்த இரண்டு குழந்தைகளையும் இந்த பத்து வருடங்கள் கழித்து அது எந்த இந்த எந்த இலக்குக்காக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டார்களோ அது எம்பெருமான் ஈசன் அந்த இடத்திற்கு கொண்டு போய் சென்று என்ன பண்ணுவார், உச்சி மலையில் வைத்து பார்த்து அழகு பார்க்கக்கூடிய பரம்பொருள். ஆகையினால் எல்லோரும் குழந்தைகளுக்கும் ருத்ராட்ச மணியை கட்டுங்கள். பிண்டத்தை காக்க கண்டத்தில் ருத்ராட்சம் கட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம சாஸ்திரத்துல. ருத்ராட்சம் அணிவதற்கு கூச்சப்படக்கூடாது, திருநீர் அணிவதற்கு கூச்சப்படக்கூடாது. ஏன்னா நம்முடைய இந்து மதத்தில் எம்பெருமான் ஈசனை வழிபாடக்கூடியவர்கள் மனமுருக இந்த குழந்தைகளை பணித்தில் அழகாக திருநீர் அணிந்திருக்கிறார்கள். இந்த குழந்தைகள் வாழ்க்கையில மீண்டும் மீண்டும் பெரிய ஒரு நிலைமைக்கு வர வேண்டும் என்று இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அடியார்கள் அத்தனை பேரும் வாழ்த்துமாறு அடியேன் சிவபெருமானுடைய அருளோடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் நமோ நம சிவாய நமக.